ரச்சி, எனக்கு இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற பிங்கு குருவியோட குடும்பத்தை பார்க்கும்போது கடுப்பா இருக்குது. எவ்வளவு ஒத்துமையா இருக்கிறாங்க. இதை ஏதாவது பண்ணி பிரிச்சே ஆகணும்டி.
ஆமாம்மா, எனக்கும் அதை பாக்குறப்போ பிடிக்கல. நம்ம கூட இவ்வளவு ஒத்துமையா இல்லம்மா.
சரி சரி விடு. பிங்கி குருவி இல்லாதப்போ லவ்லி கிட்ட இல்லாததெல்லாம் சொல்லி அவங்கள பிரிச்சுடலாம்.
சரிம்மா, அவ விளையாட வரும்போது நானும் முடிஞ்ச அளவுக்கு அவளை குழப்பி விட்டுறேன்.
ஒரு நாள் ரச்சியும் லவ்லியும் விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது,
லவ்லி, நான் ஒரு நாள் உங்க அம்மாவும் மில்கியும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். அப்போ உங்க அம்மா மில்கி கிட்ட அவளை மட்டும்தான் பிடிக்கும், உன்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னை உங்க சித்தி வீட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கடி.
அப்படியெல்லாம் இருக்காது ரச்சி, நீ தான் தப்பா கேட்டிருப்ப. எங்க அம்மாக்கு என்னையும் என் தங்கச்சியும் ரெண்டு பேர்த்தையுமே பிடிக்கும்.
அம்மா, இன்னைக்கு நான் நல்லா லவ்லி கிட்ட அவங்க அம்மாவை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டேன்.
சூப்பர் ரச்சி, நானும் பிங்கி இல்லாதப்போ லவ்லி கிட்ட பேசி அவளை இன்னும் நல்லா குழப்பி விட்டுறேன். பிங்கி குருவி வீட்டில் இல்லாதது தெரிந்து லவ்லியிடம் பேச வந்தது மேரி காகம். அப்பொழுது, லவ்லி, அம்மா வீட்டில் இல்லையாமா?
இல்லைங்க ஆண்டி, அவங்க எங்க சித்தி வீட்டுக்கு போயிருக்காங்க, வர கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்படியாமா, நான் அவளை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். சரி, நானும் கொஞ்ச நாளா பாக்குறேன், உங்க அம்மா உன் தங்கச்சி மேலதான் பாசமா இருக்கிறா, அவளுக்கு தான் எல்லாம் வாங்கி தர்றா, உன்னை கண்டுக்கிறது கூட இல்ல. நீதான் ரொம்ப பாவம்மா, உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிம்மா, நான் போறேன், அவ வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு மேரி காகம் கிளம்பியதன் பின்,
என்ன எல்லாரும் இப்படியே சொல்றாங்க? ஒருவேளை தங்கச்சியை மட்டும்தான் அம்மாக்கு பிடிக்குமா, நம்மள பிடிக்காதா? ரொம்ப கஷ்டமா இருக்கே. என்னவா இருந்தாலும் அம்மா ஓப்பனா அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அம்மா வந்ததோ அவங்க கிட்ட கேட்டே ஆகணும். அப்பதான் மனசுக்கு ஒரு கிளியரா இருக்கும்.
குழந்தைகளா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். உங்க சித்திக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்காம். இன்னைக்கே உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வாங்க, அங்க போய் ஒரு நாள் தங்கிட்டு வரலாம்.
அம்மா, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும். உங்களுக்கு தங்கச்சியை மட்டும்தான் பிடிக்குமா, என்ன பிடிக்காதா?
எனக்கு என் செல்ல பொண்ணுங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். உன் தங்கச்சி உன்னை விட சின்ன பொண்ணு இல்லையாமா? நம்ம தான் அவளை நல்லா பாத்துக்கணும். அதனாலதான் அவ எப்பவுமே என் கூடவே இருக்கிறா. நீயும் சரி மில்கியும் சரி, ரெண்டு பேரையுமே எனக்கு ஒரே அளவுதான் பிடிக்குமா. நீ சின்ன பொண்ணா இருக்கும்போது உன்னை நான் மில்கியை விட அதிகமா பாத்துக்கிட்டேன். உன்னை என் கூடவே தான் வச்சுக்குவேன். யாரு கேட்டாலும் தரவே மாட்டேன். நீ என்னோட முதல் குழந்தை இல்லையா, அதனால எப்பவுமே பொத்தி பொத்தி தான் வளர்த்துப்பேன். மில்கியை பாத்துக்கிட்டது உன்னை பாத்துக்கிட்டதை விட கம்மிதாம்மா.
அம்மா சாரிம்மா, நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். வாங்க சீக்கிரமா சித்தி வீட்டுக்கு போலாம்.
என்ன சத்தம் வெளியில? போய் ஜன்னல் வழியா பார்க்கலாம். என்ன மூணு பேரும் ஒன்னா போயிட்டு இருக்கிறாங்க? என்ன பண்ணாலும் ஒத்துமையாவே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. குட்டீஸ், இந்த கதையின் மூலமா என்ன சொல்ல வரேன்னா, மற்றவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அதை நம்மளே மனசுக்குள்ள வச்சுட்டு நம்மளா ஒரு முடிவெடுக்காம பேரண்ட்ஸுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுறது தான் அதுக்கு சிறந்த முடிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.